கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மக்காசோளம் விளைச்சல் அமோகம். இடைத்தரகர்கள் இன்றி விவசாயிகளுக்கு சமசீர் விலை கிடைக்க அரசு நேரடியாக கொள்முதல் செய்ய வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை. கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் சுமார் ஐந்தாயிரம் ஏக்கருக்கு மேலாக மக்காச்சோளம் பயிரிடப்பட்டுள்ளது. இதில் குறிப்பாக ஊத்தங்கரை சுற்றுவட்டார பகுதிகளில் காரப்பட்டு, கதவணி, கவுண்டனூர் மற்றும் போச்சம்பள்ளி பகுதிகளான ஜம்புகுட்டப்பட்டி, ஜிம்மாண்டியூர், புளியம்பட்டி, கரடியூர், பாரூர், புளியம்பட்டி உள்ளிட்ட பல்வேறு கிராம பகுதிகளில் ஆண்டுதோறும் மக்காசோளம் பயிரிட்டு வருகின்றனர். இந்த மக்காசோளத்தை சிறு வியாபாரிகள் நேரடியாக வாங்கிச் செல்லி சென்று தமிழகத்தின் பல்வேறு மாவட்டங்களுக்கு அனுப்பப்பட்டு வருகிறது. கடந்த ஆண்டை விட இந்த ஆண்டும் விளை நிலத்திற்கே வந்த வியாபாரிகள் நான்கு ரூபாய் முதல் ஐந்து ரூபாய் வரை கொடுத்து வாங்கி செல்கின்றனர். இது குறித்து விவசாயிகள் கூறுகையில், ஆண்டுதோறும் கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மக்காச்சோளம் சாகுபடி செய்யப்பட்டு வருகிறது. இந்த ஆண்டு பெய்த மழையின் காரணமாக மக்காச்சோளத்தின் விளைச்சலும் அதிகரித்துள்ளது. ஆனாலும் ஒவ்வொரு ஆண்டும் பயிரிடும் செலவானது கூடுதலாகிக் கொண்டே இருப்பதால் சரியான லாபம் கிடைப்பதில்லை. மேலும் ஒவ்வொரு விவசாயிகளிடமும் வியாபாரிகள் ஏற்றம் இறக்கமான விலையில் கொள்முதல் செய்வதால் விவசாயிகளுக்கு சமசீரான வருவாய் கிடைக்கவில்லை. அதனால் வரவிற்கும் செலவிற்கும் போதுமானதாக உள்ளது. எனவே இடைத்தரகர்களின் தடையின்றி மக்காச்சோளங்களை நேரடியாக கொள்முதல் செய்து அனைவருக்கும் சமசீரான வருவாய் கிடைக்க தமிழக அரசு முன்வர வேண்டும் என விவசாயிகள் கோரிக்கை விடுத்துள்ளனர்.
தமிழகத்திலேயே அதிகமாக மக்காச்சோளம் தென்னிந்தியாவில் விளைகிறது. குறிப்பாக இப்போது கிருஷ்ணகிரி மாவட்டத்திலே அதிகமாக மக்கா சாகுபடி வளர்க்க விவசாயிகள் அதிக ஆர்வம் காட்டி வருகிறோம். குறிப்பாக கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் ஊத்தங்கரை, போச்சம்பள்ளி, பர்கூர், கிருஷ்ணகிரி வட்டங்களிலே அதிகமாக மக்காச்சோள சாகுபடி செய்கின்றோம். இதில் பல்வேறு வகையான நன்மைகளும் உண்டு. வருவாய் வருவதற்கு மக்காச்சோளத்தினுடைய கதிர் விற்கப்படுகிறது. முதலெல்லாம் ஒரு ரூபாய் எட்டுனா விற்றுந்தது, இப்போ ரெண்டு ரூபா. சீசனுக்கு நல்லா இருந்தால் நாலு ரூபா அஞ்சு ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறது. இது ஒரு விவசாயிகளுக்கு வருவாய். இந்த தட்டுகள் பால் கறப்ப மாடுகளுக்கு போட்டால் நல்ல பால் கறக்கும். ஆகவே இது வந்து ரெண்டு வகையான பயன். தட்டும் நல்ல பயன் தரும், கதிரும் விற்பனை செய்யலாம். கதிர் விற்க முடியவில்லை என்றால் இந்த மக்காச்சோளத்தை முத்தவிட்டு அதை காய வைத்து சுத்தம் பண்ணி தீவன தொழிற்சாலைகளுக்காக கொள்முதல் செய்து கொள்கிறார்கள். அதனுடைய மதிப்பு பார்த்திங்கன்னா குறைவாக இருக்கும். சில நேரங்களிலே விற்கப்படுகின்ற இந்த மக்காச்சோளத்தினுடைய விலை பல நேரங்களிலே கிடைப்பதில்லை. ஆகவே ஒரு கதிர் ரெண்டு ரூபா, மூணு ரூபா, நாலு ரூபாய் வகைக்கு தான் விற்கப்படுகிறது. ஆனால் மார்க்கெட்டில் பார்த்திங்கன்னா நூறு ரூபாய்க்கு ரெண்டு மூணு கதிர் தான் கிடைக்கப்படுகிறது. அப்படி கணக்கு போடும்போது பத்து மடங்கு லாபம் இடைத்தரகர்களுக்கு போகிறது. கன்சியூமர் அதிகமாக விலை கொடுத்து வாங்குகிறார்கள். உற்பத்தியாளர்களுக்கு மிக மிக குறைவான விலையே கிடைக்கிறது. இந்த லாபம் இடையிலே போகிற ஒரு சாதாரண கணக்கு. ஆகவே இந்த மாதிரி பார்க்கும்போது விவசாயிகளுக்கு கிடைக்க வேண்டிய பலன்கள் எல்லாம் வேறு எங்கேயோ போய்க் கொண்டிருக்கிறது. ஆகவே அரசு நிரந்தரமான விலை விவசாயிகள் கிடைப்பதற்கு உண்டான நிலையை உருவாக்க வேண்டும். படைப்புழு தாக்குதலுக்கு இதற்கு அதிகமான மருந்து தேவைப்படுகிறது. அந்த மருந்துகளை அரசு மானியமாக வழங்க வேண்டும். அதிகமாக கொள்முதல் செய்யணும் இந்த மக்காச்சோளத்தை தீவனங்களுக்கு கொடுப்பதற்கு அரசே கொள்முதல் செய்து நிரந்தர விலை விவசாயிகள் கிடைப்பதற்குண்டான சூழ்நிலையை உருவாக்கி கொடுக்க வேண்டும்.